செடி பார்த்தேன். இந்த செடி யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு பாருங்கள். இது பேர் பொம்மைக்காய். இந்த இலை வந்து ஆக்சுவலாக ஒரு மூலிகைங்க. எனக்கு இது ஒரு சாமி கொடுத்துருக்காரு, நான் சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த காய் இருக்குல்ல, இதை உடச்சி உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே பொம்மை மாதிரி இருக்கும். அதுதான் இந்த காயோட ஸ்பெஷல். இதை வந்து சின்ன வயசில் எத்தனை பேர் விளையாடிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த செடி பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா என்ன செடின்னுட்டு? நான் உங்களுக்கு இதை உடச்சி காட்டுறேன். தெரியுதுங்களா? பொம்மை மாதிரி இருக்கா? 3 காய் இருக்கும். இதில் ஒன்று எடுக்கல. இது வந்து பாருங்கள், கண்ணு மூக்கெல்லாம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல, அதான் பொம்மைக்காய். ஓகே, காய் பறித்து விளையாடிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிறோம். சரியா? டாடா.